அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ்வின் மிக பெரும் கிருபையால் மூன்றாவது தராவீகை சிறப்பான முறையில் முடித்து நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹு தஆலா நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். allah இங்கு நம்மை ஒன்று சேர்த்ததை போன்று நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் ஒன்று சேர்ப்பானாக என்கின்ற நல்ல துவாவுடன் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தொழுகையிலே allah தன்னுடைய அன்பை எதில் வைத்துள்ளான், இந்த விஷயத்தை பின்பற்றுவதன் மூலமாக என்னுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும் என்கின்ற ஒரு வசனம் ஓதப்பட்டது. அந்த வசனத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நாம் யாரையும் திருப்திப்படுத்த வேண்டி வரவில்லை. நம்முடைய முழு நோக்கம், நம்மளுடைய முழு எதிர்வினை எதை நோக்கி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வை திருப்திப்படுத்த வேண்டும். அல்லாஹ்விற்கு பிடித்த காரியங்கள் என்னென்ன என்பதை விளங்கி அதன் பக்கம் விரைய வேண்டும். அவனுக்கு எது பிடிக்காதோ, எதையெல்லாம் அவன் கோபப்படுகின்றானோ அதை அறிந்து கொண்டு அதை விட்டு விலக வேண்டும். சுருக்கமாக சொல்வதானால் இதுதான், அல்லாஹ்விற்கு பிடித்ததை செய்ய வேண்டும், அவனுக்கு பிடிக்காததை விட்டும் தூர விலக வேண்டும். இந்த இரண்டு விஷயத்தையும் நமக்கு தெல்ல தெளிவாக இந்த உலகத்திலே காண்பித்தது நம் உயிருக்கும் உயிரான, நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்களின் வாழ்க்கையை நாம் முழுமையாக பின்பற்றிவிட்டாலே போதும், அல்லாஹ்வின் அன்பை நாம் சுலபமாக பெற்றுவிடலாம். அதுதான் இன்றைய வசனத்திலே ஓதப்பட்டது. குல், நபியே நாயகமே நீங்கள் சொல்வீராக, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, அல்லாஹ்வை நீங்கள் நேசம் கொள்வீர்களானால், அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் நேசம் கொள்வது கூடாது, ஃபத்தபிஊனி, என்னையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும். என்னை பின்பற்றினால்தான் யுஹிப்புக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்கள் மீது நேசம் கொண்டு உங்கள் பாவத்தை அல்லாஹு தஆலா மன்னிப்பான் என்கின்ற திருவசனத்தையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். அந்த அடிப்படையிலே நாயகம் சொன்ன அந்த வார்த்தை, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், இது வெறும் வார்த்தை கிடையாது, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தின் வாழ்க்கையாக அமைய வேண்டும். இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற காலம் முழுக்க ஒருவர் மீது அளவு கடந்த அன்பு வைக்கின்ற பொழுது அவரின் சொல் செயல் நம்முடைய சொல் செயலாக மாறிவிடுகிறது. உலகத்திலே யாருக்கும் நாம் இப்படி ஒரு விசுவாசத்தை காட்டக்கூடாது. அப்படி காட்ட வேண்டும் என்று இருந்தால் அது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி மட்டும்தான் இருக்க வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். நாயகத்தின் இருபத்தி மூணு வருட நுபுவத்து வாழ்க்கையிலே அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்களோ அதன் ஜெராக்ஸ் காப்பி தான் சஹாபா பெருமக்கள்.
அன்றைய ஒரு நாள் ஒரு நீக்ரோ அடிமை திடீரென்று அவருக்கு ஒரு ஆசை, நாயகம் நடுக்கோடு எடுத்து வாரியதை போன்று நானும் வகுடு எடுத்து வார வேண்டும் என்று ஒரு ஆசை. ஆனால் அவர் நீக்ரோ அல்லவா, சுருட்டை முடி அவருக்கு எவ்வளவு சீவி பார்த்தாலும் நடுக்கோடு அவருக்கு விழமாட்டேங்குது. நாயகத்தை போன்று என்னுடைய உடல் அமைப்பு அமைய வேண்டும், அதில் நான் தலையிலிருந்து என்னை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணியவர் வருத்தத்தோடு செல்கின்றார். போகின்ற வழியிலே ஒரு கொல்லர் இரும்பை காய்ச்சி கொண்டிருக்கிறார் நெருப்பிலே. சற்றும் யோசிக்காமல் அந்த நீக்ரோ அடிமை இரும்பை எடுத்து, நெருப்பால் மூட்டப்பட்டிருந்த அந்த இரும்பை எடுத்து தன்னுடைய நடுவு தலையிலே அவர் கோடு போட்டுக் கொள்கிறார். ஒரு மாத காலமாக தலையில் புண், அதற்கப்புறம் அந்த புண் இருந்த இடத்திலே முடி முளைக்கவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று எனக்கும் நடு வகுடு வந்து விட்டது என்பதாக சந்தோஷப்பட்டார். இப்படி கஷ்டப்பட்டு இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலை முதல் கால் வரை அவர் உடலமைப்பை போன்று நானும் அமைய வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். இப்படி ஒரு காரியத்திலே அவர் இறங்கினார். இதுதான் நாயகத்தை பின்பற்றுகின்ற முறை. மட்டுமல்ல, நாயகத்தின் ஒரு வார்த்தையை, நாயகம் மேலோட்டமாக சொல்கின்ற வார்த்தையை கூட அமல் செய்பவர்கள் சஹாபா பெருமக்கள். ஒரு நாள் சபையிலே உபதேசம் செய்கின்றார்கள். அந்த உபதேசத்திற்கு இடையிலே ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடுகின்றார்கள். சபை கடந்து முடிந்து விட்டது. சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை கேட்டு அப்படியே வீட்டிற்கு செல்கிறார்கள். அதில் குறிப்பாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நாயகம் சொன்னதை அடிப்பிறழாமல் அப்படியே சொல்பவர். வீட்டினருக்கு சென்று அந்த விஷயத்தை சொல்கிறார்கள். சொல்கின்ற பொழுது பேச்சிற்கு இடையிலேயே பேரிச்சம்பழத்தை எடுத்து வாருங்கள் என்பதாக கட்டளையிடுகிறார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சொல்லி முடியுங்கள், நான் பேரிச்சம்பழம் எடுத்து வருகிறேன் என்பதாக குடும்பத்தார்கள் சொல்கிறார்கள். இல்லை, கட்டாயம் நீங்கள் எடுத்து வர வேண்டும், எடுத்து வாருங்கள் என்பதாக மல்லு கட்டுகிறார். பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு முடித்துவிட்டு மீதமுள்ள அந்த உபதேசத்தை முடிக்கிறார்கள். ஏன் அந்த பேரிச்சம்பழத்திற்காக வேண்டி நீங்கள் மல்லு கட்டுகிறீர்கள்? சொன்னார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நாயகம் இந்த விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது இடையிலே பேரிச்சம்பழம் சாப்பிட்டார்கள். அவர்கள் செய்ததை போன்றே நானும் இந்த உபதேசத்தை எங்கெல்லாம் செய்கின்றேனோ அந்த இடத்துல பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவேன் என்பதாக சொன்னார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இதுதான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லும் செயலும் சஹாபாக்களின் சொல்லும் செயலாக மாறியது. ஒரு தங்கம் அணியக்கூடாத ஆண்கள் ஒரு சஹாபி அணிந்துவிட்டு வந்து விட்டார். நாயகம் வாய் திறந்து சொல்லவில்லை, கையில் இருந்ததை பிடுங்கி தூர எறிந்து விட்டார்கள். ஆண்கள் தங்கத்தை அணியக்கூடாதுதான், ஆனால் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை விற்று அதன் மூலமாக குடும்ப செலவிற்கு வைத்துக் கொள்ளலாம். நாயகம் அதை தூக்கி எறிந்து விட்டு சென்று விட்டார்கள். அந்த சஹாபி அழுதுகிறார், அழுது கொண்டே இருக்கிறார். என் மூலமாக நாயகத்தை நான் கஷ்டப்படுத்தி விட்டேனே. அழுது கொண்டே அந்த ந-, அந்த தங்க மோதிரத்தை எடுக்காமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கின்றார். மற்ற தோழர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், நாயகம் தூக்கி எறிந்தது நீ அணியக்கூடாது என்பதற்காக வேண்டிதான்.
அதை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லவில்லை. அதை எடுத்துக்கொண்டு இன்தஃப பிஹி, அதன் மூலமாக நீ பிரயோஜனத்தை அனுபவித்துக்கொள், அதை விற்றுவிடு, குடும்பத்திற்கு அது பயன்படும் என்பதாக சஹாபா பெருமக்கள் சொல்ல, நாயகம் என் கையிலிருந்து பிடுங்கி தூக்கி எறிந்ததை ஒருபோதும் நான் தொட்டு இனிமேல் எடுக்க மாட்டேன் என்பதாக சத்தியம் செய்து விட்டார். அது அந்த தெருவிலே அப்படியே கிடந்தது. நாயகத்தின் சொல்லும் செயலும் இப்படிதான் சஹாபா பெருமக்கள் வெளிப்படுத்தினார்கள். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் சொன்னான், என்னுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் நாயகம் சொன்ன செய்த எல்லா விஷயமும் நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும். ஒமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவெல்லாம் உங்களுக்கு சொல்கின்றார்களோ அதை அப்படியே பின்பற்றி எடுத்து நடங்கள். எதுவெல்லாம் விட்டு தடுக்கிறார்களோ அதை முற்றிலுமாக நீங்கள் தடுத்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பித்தான். அதுதான் இன்றைய வசனமும் நமக்கு சொல்லி காண்பித்தது. சஹல் இப்னு அப்துல்லா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ் தன்னுடைய அன்பை ஒரே ஒரு விஷயத்திலே வெளிப்படுத்தி சொல்லிவிட்டான். நாயகத்தை பின்பற்றுங்கள், அதன் மூலமாக உங்களை நான் விருப்பப்படுவேன் என்பதாக சொல்லிவிட்டான். ரத்தின சுருக்கமான இந்த ஆயத்தை நான் விரிவாக்கி உங்களுக்கு விளக்கமாக சொல்கின்றேன். அல்லாஹ்வின் அன்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஏழு விஷயத்தை நீங்கள் விருப்பம் கொள்ள வேண்டும். அதில் முதலாவது அலாமத்து ஹுப்பில்லா ஹுப்பில் குர்ஆன். அல்லாஹ்வின் அன்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் முதலில் அல்லாஹ்வின் வார்த்தையான குர்ஆனை நீங்கள் நேசம் கொள்ள வேண்டும். வ அலாமத்து ஹுப்பில் குர்ஆன் ஹுப்புன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனை நீங்கள் நேசம் கொள்ள வேண்டுமானால் அந்த குர்ஆனை உங்களுக்கு அறிமுகப்படுத்திய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நேசம் கொள்ள வேண்டும். வ ஹுப்புன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுப்பு சுன்னத்திஹி. நாயகத்தை நேசம் கொள்வது என்பது வார்த்தை அளவில் இருக்கக்கூடாது, நாயகத்தின் சுன்னத்தை அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றுவதில் தான் இருக்கிறது. நாயகம் சொன்னார்கள் அல்லவா, ஒரு சுன்னத், ஒரே ஒரு சுன்னத்தை எவர் செய்கின்றாரோ, மன் அஹ்யா சுன்னதி ஃபகத் அஹப்பனி, என்னை நேசித்ததின் காரணமாகத்தான் என்னுடைய சுன்னத்தை ஒருவர் செய்கின்றார். யார் என்னுடைய சுன்னத்தை செய்கின்றாரோ ஃபகத் அஹப்பனி, என்னை நேசம் கொண்டு விட்டார். வமன் அஹப்பனி கான மஇ ஃபில் ஜன்னா, என்னுடைய ஒரு சுன்னத்தை செய்ததின் காரணமாக என்னோடு சுவனத்தில் அவர் பயணிப்பார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சிந்திக்க வேண்டும், சொர்க்கம் நமக்கு கிடைக்கிறது என்பதே சந்தேகத்திற்குரியதுதான். ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கின்ற பாக்கியம், அதுவும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நாயகம் இருப்பார்கள், அவர்களோடு இருக்க வேண்டும் என்பது ஒரு ஷர்த்து என்ன, ஒரு நிபந்தனை என்ன, இங்கே நாம் ஒரு சுன்னத்தை செய்ய வேண்டும். இதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தது. எனவே சஹல் இப்னு அப்துல்லா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், குர்ஆனை நேசம் கொள்ள வேண்டும், குர்ஆனை அறிமுகப்படுத்திய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசம் கொள்ள வேண்டும், அவர்கள் சுன்னத்தை நேசம் கொள்ள வேண்டும். யாருக்கு இந்த மூன்று நேசம் வந்துவிட்டதோ அல்லாஹ்வை அவர் நேசம் கொண்டவராக ஆகிவிட்டார். அல்லாஹ்வை எவர் நேசம் கொண்டு விட்டாரோ அவர் மறுமையை நேசம் கொள்ள ஆரம்பித்து விடுவார். எவருக்கு வ அலாமத்து ஹுப்பில் ஆஹிரா ஐ யஜிப நஃப்ஸஹு. மறுமை ஒருவர் நேசம் கொள்ள ஆரம்பித்து விட்டார், உலகத்திலே தான் உண்டு தன்னுடைய அமல் என்று ஒதுங்கி ஒதுங்கி விடுவார். எந்த விதமான உலக ஆசாபாசங்களுக்கும் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள மாட்டார். தான் எதற்காக வேண்டி இந்த உலகத்தில் வந்தேன், எந்த நோக்கத்திற்காக வேண்டி என்னை அல்லாஹ் தஆலா அந்த உலகத்தில் அனுப்பினான் என்று தன்னுடைய அமலை குறித்து அவர் சிந்திக்க ஆரம்பித்து விடுவார். வ அலாமத்து ஹுப்பி நஃப்ஸிஹி ஐ யுப்கித துன்யா. எவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பிவிட்டாரோ உலகத்தை முற்றிலுமாக கோபம் கொண்ட பார்வையிலே பார்ப்பார், உலகத்தை முற்றிலுமாக அவர் ஒதுக்கி விடுவார். இப்படிப்பட்ட நபர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை சுலபமான முறையிலே விருப்பம் கொள்வார், அல்லாஹும் அவனை நேசம் கொள்வான் என்பதாக சஹல் இப்னு அப்துல்லா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ்விற்கு பிடித்தமான பள்ளியில் பிடித்த விஷயங்களை பேசுவதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துள்ளான். இந்த சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களையும் அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. நேற்று தினத்தை போன்று இன்றும் ஒரு அமல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் இந்த வார்த்தையை ஒரு தடவை சொல்கின்றாரோ அவருக்கு தொண்ணூற்றி ஒன்பது வகையான நோய்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். எல்லோரும் ஒன்றாக சொல்வோம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. யார் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டாரோ கான தவா அம் மின் திஸ்அத்தின் வ திஸ்ஈன தாஅன், தொண்ணூற்றி ஒன்பது நோய்களுக்கு மருந்தாக இந்த ஒரு வார்த்தை மாறிவிட்டது. ஐசருஹா அல் ஹம்மு, இந்த தொண்ணூற்றி ஒன்பது நோய்களில் அல்லாஹ்வின் பார்வையில் மிகவும் குறைந்தது, நம்முடைய பார்வையில் மிகவும் பெரியது மனநோய்கள் முழுவதுமாக நீக்கப்படும் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். நற்செயல் என்பது உங்களுடைய முகங்களை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திருப்புவது அல்ல. மாறாக அல்லாஹுவையும் இறுதி நாளையும் வானவர்களையும் வேதங்களையும் நபிமார்களையும் ஒருவன் முழுமையாக நம்புவதும், மேலும் அல்லாஹுவின் மீதுள்ள நேசத்தின் காரணமாக தமக்கு விருப்பமான பொருளை உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் வழிப்போக்கருக்கும் யாசிப்போருக்கும் அடிமைகளை மீட்பதற்கும் வழங்குவதும், மேலும் தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுத்து வருவதுமே நற்செயல்களாகும். மேலும் வாக்குறுதி அளித்தால் தம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுபவர்களும் வறுமை மற்றும் துன்பங்களின் போதும் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் நடக்கும் போராட்டத்தின் போதும் பொறுமையுடன் நிலைத்து இருப்பவர்களுமே புண்ணியவான்களாவர். இவர்களே உண்மையாளர்கள். மேலும் இவர்களே இறை அச்சம் உடையவர்கள்.
பாகம் இரண்டு, அத்தியாயம் இரண்டு, வசனம் நூற்றி எழுபத்தி ஏழு.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கை என்பது எழுபதுக்கும் அதிகமான அல்லது அறுபதுக்கும் அதிகமான கிளைகள் கொண்டதாகும். அவற்றில் உயர்ந்தது அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று கூறுவதாகும். அவற்றில் தாழ்ந்தது தொல்லை தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதாகும். நாணமும் இறை நம்பிக்கையின் ஒரு கிளைதான். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் ஒன்று ஹதீஸ் ஐம்பத்தி எட்டு. அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாமிய பண்புகளில் மிகவும் சிறந்தது எது என்று கேட்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பசித்தவருக்கு உணவளிப்பதும் உமக்கு அறிமுகமானவருக்கும் உமக்கு அறிமுகமற்றவருக்கும் சலாம் முகமன் சொல்வதுமாகும் என்று பதிலளித்தார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் ஒன்று ஹதீஸ் அறுபத்தி மூன்று.